இவன் நல்லா நடிப்பான். நீங்கள் வேணால் டெஸ்ட் பண்ணி பார்த்துக்கோங்களேன். இவன் பேர் ராஜா.
அப்படியாப்பா, சரிப்பா. ஆ ராஜா இங்கே வாப்பா. ம் பையன் நல்லா தான் நடிக்கிறான். சரி. ஆ விச்சு, எனக்கு இந்த பையனை ரொம்ப பிடிச்சிருக்கு, என் படத்தை நடிக்க வைக்கிறேன், சரியா?
ஆ ஓகேங்க சார், தேங்க்யூங்க சார். நாளையிலேருந்து கூப்பிட்டு வந்துடுறேன். டேய் தம்பி, அங்கிளை அப்பப்போ கவனிச்சுக்கணும்டா, நீ பாட்டு மறந்துடக்கூடாது.
ஐயா அங்கிள், நீங்க வேற எனக்கு வாழ்க்கையே கொடுத்துருக்கீங்க. உங்களை நான் மறப்பேனா? உங்களுக்கு ஹெல்ப் பண்ணாம இருப்பேனா? கண்டிப்பா ஹெல்ப் பண்ணுவேன் அங்கிள்.
ஆ இந்தாப்பா, அட்வான்ஸ் பணம் வாங்கிக்கோ. இன்னையிலேருந்து நீ நடிக்க ஆரம்பிச்சிருன்னு.
அங்கிள் அங்கிள் இந்தாங்க அங்கிள், இந்த அட்வான்ஸ் உங்களுக்கே வச்சுக்கோங்க.
டேய் சூப்பர்டா, தேங்க்யூடா. சரி வா, டெய்லி உன்னை கூட்டிகிட்டு வந்துடுறேன்னா நீ நல்லா நடிச்சு நல்லா அந்த படம் நூறு நாள் ஓடணும், சரியா? நீ நல்லா நடிக்கணும். ஆ என்ன தம்பி ஒழுங்கா நடிச்சிட்டு இருக்கியா? ரொம்ப நாள் ஆச்சு உன்னை பார்த்து.
ஆமாங்க அங்கிள், நல்லா போயிட்டு இருக்கு அங்கிள்.
என்ன தம்பி இன்னைக்கு ஷூட்டிங் இருக்குன்னு தெரியும், ஏன் வராமல் வீட்டில் இருக்கிறீங்க?
எனக்கு நீங்க கொடுக்குற சம்பளம் பத்தல, அதனால எனக்கு இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தியா கொடுத்தீங்கன்னா நான் வந்து நடிச்சு கொடுக்குறேன்.
அப்படியா, சரிப்பா, நாளைக்கு வா, கூட கொஞ்சம் சம்பளம் போட்டு கொடுக்குறேன், வந்து எனக்கு நடித்து கொடுத்துரு. என்ன தம்பி இன்றைக்கும் வரல, என்ன விஷயம்? நேற்றான சம்பளம் கூட கொடுக்க சொன்னால் கொடுத்தேன், இன்றைக்கி வராட்ட என்ன அர்த்தம்?
எனக்கு கார் வேணும், நீங்க கார் வாங்கி கொடுத்தீங்கன்னா நான் வரேன்.
இது என்ன தெய்வம், பெரிய வம்பா போச்சு இவனோட. ஆனால் படம் நல்லா எடுத்துகிட்டு இருக்கோம், இப்போ நிப்பாட்டவும் முடியாது, இவன் கேட்குறதான் கொடுத்தா ஆகணும் போலையே. சரி, இந்த ஒரு தடவை காரை வாங்கி கொடுத்துருவோம், அப்புறம் எதுவும் பேசுனானா பார்த்துக்கலாம். சரிப்பா, இந்தா இந்த கார் வாங்கி கொடுக்கேன், வந்து எனக்கு படத்தை முடிச்சு கொடுவா. என்னடா ஒரு பத்து நாள் நல்லா வர, அதுக்கப்புறம் வரவே மாட்டேங்கிற, என்னப்பா உன் பிரச்சனை?
ஆ எனக்கு ஷூட்டிங் இங்க எடுக்கணும், எனக்கு வெளிநாட்டுல போய் ஷூட்டிங் எடுக்கணும்.
ஐயோ, ஷூட்டிங்க்கு வெளிநாடு போகணுமா? ஏப்பா இருக்க பணத்தை வச்சு தான் இங்கே நான் வந்து எல்லாம் எடுத்துகிட்ருக்கேன். வெளிநாடு போகலாம் எவ்வளோ செலவாகும் தெரியுமா? ஏற்கனவே கையில் இருக்கிறது எல்லாமே நான் போட்டுட்டேன், என்கிட்ட காசே கிடையாதுப்பா. மிச்சம் கொஞ்சம் சீன் தான் இருக்குது, கொஞ்சம் நடிச்சு கொடுத்துருப்பா.
இல்ல இல்ல முடியாது முடியாது, நீங்க வெளிநாடு கூட்டு போனா மட்டும்தான் நான் ஷூட்டிங் எடுக்கிறதுக்கு அலோவ் பண்ணுவேன். இல்லைன்னா நான் வரமாட்டேன்.
இது சரியாக வராது. இந்த பையனை கூப்பிட்டு வந்தாலும் அவனை கூப்பிட்டு பேசுவோம். ஆ விச்சு, கொஞ்சம் வந்து நீ பாருப்பா. இங்கே பாரு விச்சு, நீ தான் இந்த பையனை கூட்டிகிட்டு வந்த. முதல்ல அவன் ஒழுங்காக நடித்து கொடுத்துட்டு இருந்தான். ஆனால் கொஞ்ச நாள் ஆன உடனே எனக்கு கார் வேணும்னு கேட்டான், கொடுத்தோம். ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் ஸ்டே பண்ணணுன்னா அதையும் செஞ்சோம். சம்பளம் கூட கொடுங்கன்னா அதையும் செஞ்சோம். இப்போ வெளிநாட்டில் போய் ஷூட்டிங் எடுக்கணும் அப்படின்னு நிற்கிறான். நடிக்க வேணால் வரவே மாட்டேங்கிறான். நான் என் வீடு என் சொத்து எல்லாம் விற்று நான் இந்த படத்தை பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். தயவுசெய்து அவன் நடித்து கொடுக்க சொல்லு. இன்னும் கொஞ்சம் சீன் தான் இருக்குது, கொஞ்சம் என்னன்னு பேசிட்டு முடிவு சொல்லுப்பா.
டேய் தம்பி, என்னடா ஆச்சு? நீ படம் நடிக்க மாட்டேன்னு சொல்லிட்டியாமே, டேரக்டர் என்னை கூப்பிட்டு பேசிட்டு இருக்காரு. ஏன்டா இன்னும் கொஞ்சம் சீன் தானே இருக்கு, நடிச்சு கொடுத்துருப்பா.
அங்கிள் இங்க பாருங்க அங்கிள், நீங்க எனக்கு படம் நடிக்கிறதுக்கு சான்ஸ் வாங்கி கொடுத்தீங்க, ரொம்ப thanks. அதுக்கு உங்களுக்கு நான் ரூபா கொடுத்துட்டேன். உங்களை உங்க அமௌண்ட் மொத்தமும் நான் செட்டில் பண்ணிட்டேன். இந்த விஷயத்துல நீங்க இனிமே தலையிடாதீங்க. நான் எடுக்கிறது தான் முடிவு. நான் வெளிநாடு ஒரு கூட்டு போனா மட்டும்தான் ஷூட்டிங் போவேன். நீங்க அதை போய் டேரக்டர்கிட்டயும் ப்ரொடியூசர்கிட்டயும் சொல்லிருங்க.
என்னடா பொடி பையன் இத்தனூன்னு இருந்துட்டு நீ இவ்வளோ வாய் பேசுற? சரிடா, என்னமோ செய் போடா. சார் நான் எவ்வளோ பேசிட்டேன், அவன் என் பேச்ச கேட்க மாட்டேங்கிறான். நான் வராங்க சார். ஏய், என்ன போஸ்டர் ஓட்டியிருக்கு? இந்த பையன் நடித்த படம் போஸ்டர் மாதிரி இருக்கு. ஓ, நாளைக்கு ரிலீஸா? அப்ப நடிச்சு கொடுத்துட்டான் போல. போய் இந்த பையனை போய் என்னன்னு கேட்போம்.